இதயத்தை சரிப்படுத்தும். அத்திப்பழம் குளிர்ச்சியை தரும், நார்ச்சத்தை தரும், அடி வைத்த காலி பண்ணும், இதய வாழ்வுகளை நல்லாக்கும். எல்லா விதமான சத்தும் அத்திப்பழத்தில் இருக்கு. காயகல்பம்னா என்ன தெரியுங்களா? நாம் சாப்பிடக்கூடிய உணவுல எது எதெல்லாம் நம்ம உடம்புல சூடு உண்டாக்குமோ அது பூரா காயகல்பம். அதாவது நம்ம உடலை அழியாக பாதுகாக்கக்கூடியது. நம்ம உடம்பு வந்து காற்று, தண்ணி, நெருப்பு, வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றால இயங்குது. ஐம்பூதத்தால் இயங்குது. அந்த ஐம்பூதமும் முத்தோஷமா இருக்கு. அந்த முத்தோஷங்கிறது தான் வாதம், பித்த, கபம். இந்த வாத பித்த கபத்தை சரிநிலையில் கொண்டு வந்தால் இந்த உடல் நீண்டூடி வாழும். இப்போ ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பிற மருத்துவர்கள் வெற்றிலை பாக்கு போடாதீங்க, வெற்றிலை பாக்கு போடாதீங்கன்னு சொல்லிட்டே வந்தாங்க. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரைக்கும் வெற்றிலை பாக்கு போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லிட்டே வந்தாங்க. நம்ம முன்னோர்கள் நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாத்துக்குமே வெற்றிலை பாக்க போடுங்க போடுங்க வச்சிருக்காங்க. ஆனா அந்நிய கலாச்சாரத்துக்கு உட்பட்ட அந்த மருத்துவர்கள் வெற்றிலை பாக்கு போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இது கெட்டது கெட்டதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான்கு ஆண்டுக்கு முன்னாடி செய்தித்தாளில் வந்து விட்டது, வெற்றிலை புற்றுநோயை குணப்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு. கருணக்கிழங்கு சாப்பிடாதாங்கிறாங்க. டாக்டர்கிட்ட போனா கருணக்கிழங்கு சக்கரை வியாதிக்காரங்க சாப்பிடாதாங்கிறாங்க. ஏன் அப்படின்னா கிழங்குங்கிறாங்க. நம்ம சித்தர்கள் கருணக்கிழங்கு மட்டும் சாப்பிடு மண் கடியில் ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்களா? மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி புசியம் சொன்னாங்க. ஒரு சின்ன சூட்சுமம் தெரிஞ்சுங்க. கையில போன உடனே எனிமா கோவிலே கொடுத்துருவாங்க. காலையிலையும் மாலையிலையும் எனிமா எடுப்பாங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் பிறங்க தான் பக்கத்தில் இருக்கேன், லண்டன்ல இல்லை. என் நம்பரை வாங்கிக்கோங்க. எந்த நோயை வேணா இருக்கட்டும், cancer நோயை வேணா இருக்கட்டும், இன்னும் நாலு மணி நேரம் தான் தாங்குன்னு சொல்ற கூட இருக்கட்டும், எனிமா எடுத்து பாருங்கள், இன்னும் பல மணி நேரம் தாங்கும். மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது தெரியுங்களா? மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது. பப்ப பலாப்பழத்தை ராத்திரியில் சாப்பிடக்கூடாது. பலாப்பழத்தை ராத்திரியில் சாப்பிடக்கூடாது, ஏன் ஜீரணமாகாது. மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது. கண் நோய் வரும் என்று அகத்தியர் தன்னுடைய கண் நோய் மருத்துவத்தை எழுதுகிறார். கட்டாயம் கண் சம்பந்த நோய் வந்தே தீரும். கருவுற்ற பெண்கள் தொடர்ந்து மாம்பழம் சாப்பிட்டார்களே ஆனால் அவர்கள் பெறுகின்ற குழந்தைகளுக்கு கண் நோய் வரும். என்ன ஞானத்தை வச்சாங்க தெரியுங்களா? நம்மளை பற்றி தொண்ணூத்தாறு தத்துவத்தை படிக்கிறது தான் சைவ சமயம். நமக்கு நமக்கு வெளியில் உள்ள அண்டத்தில் உள்ள தொண்ணூத்தாறு தத்துவத்தை படிக்கிறது தான் சைவ சமயம். அதை படித்து தெரிந்து கொண்டால் இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரபஞ்சத்தை விளங்கி கொண்டால் இந்த பிண்டத்தை விளங்கலாம். இந்த பிண்டம் வந்து தொண்ணூத்தாறு தத்துவம் உடையது. அதை படிக்கிறது தான் வைத்தியம். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா ஞானம் கரி. யார் சொல்றார்? வள்ளுவர் சொல்றார். அவர் பதஞ்சலி முனிவர் யோக சாஸ்திரம் ரெண்டு நூல் வெளியிட்டிருக்கார். சச்சிதானந்த சாமி தமிழ்ல இருக்கு. அவர் ஒரு வரி சொல்றார், இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா இந்த திட்டக்குடி கோயில்ல அத்தி மரம் இருக்கு. இந்த அத்தி மரம் வந்து மாதத்துக்கு ஒரு தரம் பழுத்து கொட்டும், நாலு நாளைக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா உயர் ரத்த அழுத்தத்தால இந்த ஊரை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அந்த அத்தி பழத்தை சாப்பிட்றாங்கன்னு சொல்லுங்க. ஐயா, உயர் ரத்த அழுத்தக்காரர்களுக்கு அத்தி பழம் மாசத்துக்கு நாலு நாள் கொட்டுது இல்லை, அந்த நாலு நாள் சாப்பிட்டா பத்து நாளைக்கு மருந்து சாப்பிட வேண்டியதில்லை. அவ்வளவு இதயத்தை சரிப்படுத்தும் அத்திப்பழம். குளிர்ச்சியை தரும், நார்ச்சத்தை தரும், அடி வைத்த காலி பண்ணும், இதய வாழ்வுகளை நல்லாக்கும். எல்லா விதமான சத்தும் அத்திப்பழத்தில் இருக்கு. அப்ப நம்ம முன்னோர்கள் ஏன் கொண்டு வந்து மரத்தை வச்சாங்கன்னா நம்ம சாப்பிடணுங்கிறதுக்காக. அப்ப இந்த அத்திப்பழத்தை மக்கள் நிறைய பயன்படுத்தணும், தேங்காயை பயன்படுத்தணும். இப்படி ஒவ்வொரு காய்கறிகளையும் என்ன சத்து இருக்குன்னு தெரிஞ்சு அதை மருந்தாக பயன்படுத்தினால் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்குன்னு வள்ளுவர் சொன்னது உண்மை என்று நீங்கள் உணர்வீர்கள். எனவே நாம நோய் வந்துச்சுன்னா அதுக்கு இயற்கை முறையில் எப்படி சரிப்படுத்துகிறதுன்னு சொல்லக்கூடிய இயற்கை வாழ் அறிஞர்கள் எழுதின இயற்கை மருத்துவ நூல்களை வாங்கி படித்து நம் காய்கனிகளை சாப்பிட்டு அதன் பயனை அடைந்து நோயின்றி நீண்ட காலம் வாழ்ந்து நம் அடுத்த தலைமுறைகளுக்கும் நாம் வாழ்க்கையின் மூலம் எடுத்துக்காட்டுகளாக வாழ்ந்து நாம் பிற்கால சந்ததியினரை மிக சிறப்பாக வாழ்விக்க வேண்டும். ஒரு அன்பர் வந்து நம்ம சாப்பிட்ற உணவு வந்து உஷ்ணம் தந்துச்சுனாக்க அது உடம்பு அழியாமல் இருக்குன்னு சொன்ன, அது எள்ளு மட்டும்தான் சொல்லிருக்கிறீங்க. அதாவது நாம் சாப்பிடக்கூடிய உணவுல பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவு எதுவோ அது எல்லாம் காயகல்பங்க. இப்ப காயகல்பம்னா என்ன தெரியுங்களா? நாம் சாப்பிடக்கூடிய உணவுல எது எதுல நம்ம உடம்புல சூடு உண்டாக்குமோ அது பூரா காயகல்பம். அதாவது நம்ம உடலை அழியா பாதுகாக்கக்கூடியது. அந்த எண்ணத்தை அடிப்படையை வச்சு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா வெற்றிலை பாக்கு என்பதை நமக்கு தந்திருக்கிறார்கள். நீங்க இப்ப உடலுக்கு உஷ்ணப்படுத்துறது ஒன்று சொல்றீங்கன்னா உங்களுக்கு தெரியாத ஒன்றை நான் சொன்னேன்னு வச்சுங்க, எங்க போய் அலைவீங்க? அப்புறம் எங்கிட்ட தான் வைத்தியத்துக்கு வருவீங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன் கேளுங்க. வெற்றிலை பாக்குக்கு இணையா ஒரு உஷ்ணம் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவு வேற ஒன்றும் இல்லை, இருக்கு. இதை உங்க எளிமையாக எடுத்துக்கோங்க. ஏன் சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம உடம்பு வந்து காற்று, தண்ணி, நெருப்பு, வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றால இயங்குது. ஐம்பூதத்தால் இயங்குது. அந்த ஐம்பூதமும் முத்தோஷமா இருக்கு. அந்த முத்தோஷங்கிறது தான் வாதம், பித்த, கபம். இந்த வாத பித்த கபத்தை சரிநிலையில் கொண்டு வந்தால் இந்த உடல் நீண்டூடி வாழும். அப்ப இந்த வாத பித்த கபத்தை சமநிலைக்கு கொண்டு வரதுக்காக தான் வெத்தலை பாக்குன்னு வச்சிருக்காங்க. பாக்கு வந்து வாதத்தை போக்கும், வெற்றிலை கபத்தை போக்கும், சுண்ணாம்பு பித்தத்தை போக்கும், அதாவது அதிகமாக இருக்கிறத. அப்போ வெற்றிலை பாக்கு நாம் சாப்பிடுவது மென்று சார குடிப்பதன் மூலம் வாத பித்த கபன் சமநிலைக்கு வருவது மட்டும் இல்லாமல் நம் உடல் உஷ்ணமடையும். அப்படி உஷ்ணமடையும் போது மலஜலம் வெளியே போகும். மலஜலம் வெளியே போக போக நல்லா பசிக்கும். பசிக்கு பசிக்க என்ன ஆகும்? சாப்பிடுவோம். அப்போ உடலுக்கு நோய் வருவதே கழிவுகள் உள்ள தங்கதான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன். உடலுக்கு நோய் வருவதற்கான காரணம் காரணம் உடலுக்கு உஷ்ணம் தேவையானதான். உடலுக்கு உஷ்ணத்தை வெற்றிலை பாக்கு தரும். நீங்கள் வெற்றிலை பாக்க காலையில் மென்னா பாக்கு அதிகமாக போடணும், மதியம் சாப்பிட்டா சுண்ணாம்பு அதிகமாக போடணும், மாலையில் போட்டால் வெத்தலை போடணும். பாக்கு வாதத்தை போக்கும், சுண்ணாம்பு பித்தத்தை போக்கும், வெற்றிலை கபத்தை போக்கும். ஆனால் இதை இதை மட்டும் பேசுறதுக்கு என்ன அரை மணி நேரம் வேணும். அப்புறம் ரெண்டாவது சுற்று முடிஞ்சால் கொடுங்க, நான் வெத்தலை பாக்கை பற்றி பேசுகிறேன். அதாவது வெற்றிலை எத்தனை நோயை நல்லாக்கும்னு எந்த ஒரு மனிதனாலையும் சொல்ல முடியாது. வெற்றிலையால் எத்தனை நோய் நல்லாகும் என்று யாராலும் அறுதிட்டு சொல்ல முடியாது. இது உண்மை. இப்போ ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் பிற மருத்துவர்கள் வெற்றிலை பாக்கு போடாதீங்க, வெற்றிலை பாக்கு போடாதீங்கன்னு சொல்லிட்டே வந்தாங்க. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரைக்கும் வெற்றிலை பாக்கு போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லிட்டே வந்தாங்க. நம்ம முன்னோர்கள் நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாத்துக்குமே வெத்தலை பாக்க போடுங்க போடுங்க வச்சிருக்காங்க. ஆனா அந்நிய கலாச்சாரத்துக்கு உட்பட்ட அந்த மருத்துவர்கள் வெற்றிலை பாக்கு போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இது கெட்டது கெட்டதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான்கு ஆண்டுக்கு முன்னாடி செய்தித்தாளில் வந்து விட்டது வெற்றிலை புற்றுநோயை குணப்படுத்துகிறதுன்னு சொல்லிட்டு. இப்ப யாருமே அதை பற்றி பேச விட்டுட்டு வெற்றிலை பற்றி தினம் பத்திரிகை எழுதிட்டே இருக்காங்க, இதை சாப்பிடுங்க சாப்பிடுங்க எழுதுறாங்க. ஆனா நாலாயிரம் ஆண்டு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நம்ம பாட்டம் பூட்டம் சொன்னது எதையுமே மாற்ற முடியாது, எதுவுமே ரியாக்ஷன் ஆகாது, சைடு எஃபெக்ட் கிடையாது. இருபது வருஷத்துக்கு முன்ன உரம் போட்டுருந்தாங்க வானொலியில், அவங்க சொன்ன காதல கேட்டாங்க உரம் போடாதீங்கன்னு சொன்னாங்க. ஏங்க நாங்களே சொன்னாங்க, இப்போ நாங்களே சொல்றாங்கிறாங்க. வானொலியில உரம் போடுங்கன்னு சொன்ன அதே வானொலியில இப்போ உரம் போடாதீங்கன்னு சொல்றாங்க. தப்பா உணவை குழந்தைகளுக்கு கொடுத்த குழந்தை மருத்துவர்கள் தப்பா உணவு கொடுப்பாதுன்னு பெருக்கல் போட்டிருக்காங்க. குழந்தை டாக்டர் உள்ள வந்தா தப்பா உணவுன்னு போட்டு ஒரு பெருக்கல் போட்டிருக்காங்க. நம்ம சித்தர்கள் சொன்ன எதிலையும் ஒருத்தரும் பெருக்கல் போட முடியவே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் ஞானிகள் ஐயா, எல்லாம் தெரிந்தவர்கள், மகான்கள். அவங்களுடைய செய்தியில பயனெடுக்கவே முடியாது. அப்ப வெற்றலை போட போடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்ப வெற்றலை போட்டு சொல்றீங்க. கருணக்கிழங்கு சாப்பிடாதாங்கிறாங்க. டாக்டர்கிட்ட போனா கருணக்கிழங்கு சக்கரை வியாதிக்காரங்க சாப்பிடாதாங்கிறாங்க. ஏன் அப்படின்னா கிழங்குங்கிறாங்க. நம்ம சித்தர்கள் கருணக்கிழங்கு மட்டும் சாப்பிடு மண்ணு கடையில் ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்களா?
மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி புசியம் சொன்னாங்க. கருணைக்கிழங்கு நார்ச்சத்து உள்ளது. கருணைக்கிழங்கு இடிச்சா நார் நாராக போகும், மாவு மாவாக போகாது. குச்சிவெளி கிழங்கு இடிச்சா மாவு மாவாக போகும். கருணைக்கிழங்கு இடிச்சா நார் நாராக போகும். இது நார்ச்சத்து உள்ளது. இது வந்து மலத்தை வெளியேற்றும். அதனால கருணைக்கிழங்கு சக்கரை வியாதிக்காரங்க சாப்பிடலாம். பழத்தை முன்ன சக்கரை வியாதிக்காரங்க சாப்பிடாதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. இப்ப பழத்தை சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுவதற்கு இன்சுலின் தேவையில்லைங்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி யாராவது உடம்பு சரியில்லாதவங்களை பார்க்க போனா என்ன நோயின்னு தெரியாது, பழம் தான் வாங்கிட்டு போவாங்க. உடம்பு சரியில்லாதவங்க பார்க்க போனா நம்ம முன்னோர்கள் பழம் தான் வாங்கிட்டு போனாங்க. இவங்க பழத்தை சாப்பிடாதீங்க சக்கரை வியாதிக்காரங்கன்னு சொல்றாங்க. இப்ப பழத்தை சாப்பிடுங்கிறாங்க. நான் அவங்களை குறை சொல்ல, நம்ம முன்னோர்கள் சொன்ன எதையுமே மாற்ற முடியாது. அதனால வெற்றலை பாக்க போடுங்க, இது காயகல்பம், உடம்பை உஷ்ணமாக்கும். உடம்பு உஷ்ணமா உஷ்ணமாவ மலச்சலம் வெளியே போகும். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், வெற்றிலை பாக்கு எல்லா நோய்க்கும் மருந்து ஏன் அப்படின்னா, எந்த ஒரு உணவு எந்த ஒரு மன ஒரு ஒரு மருந்து மலஜலத்தை வெளியேற்றுகிறதோ, அதை சாப்பிட்டா மலஜலத்தை வெளியேற்றுகிறதோ அது எல்லா நோய்க்கும் மருந்து. எந்த ஒரு மருந்தோ எந்த ஒரு உணவோ சாப்பிட்டால் மலஜலத்தை இறுக்கி கட்டிவிடுதோ அது உடலுக்கு விஷம். அது மருத்துவர் கொடுத்த மருந்தானாலும், நல்லா ஞாபகம் வச்சுங்க, மருத்துவர் கொடுத்த மருந்தானாலும் அது மலஜலத்தை கட்டினால் அது உங்க உடலுக்கு விஷம். அப்ப எந்த ஒரு மருந்தோ எந்த ஒரு உணவோ உங்கள் உடலுக்கு மலஜல கழிவுகளை தடுத்தால் அதை உண்ணக்கூடாது. அப்ப வெத்தலை பாக்கு வந்து மலஜலத்தை வெளியேற்றும். நீ வெத்தலை பாக்கு போட்டு பாருங்க, ஒண்ணுக்கு போகாதவங்களுக்கு புடிங்கிட்டு அடிக்கும். அப்ப அது என்ன பண்ணுது? கழிவுகளை வெளியேற்றும். சிறுநீரகம் போனா வாயு பிரியும், வாயு பிரிஞ்சா மலம் போகும், மலம் போனா நோய் நீங்கும். இப்ப இயற்கை மருத்துவர்கிட்ட போனா உடனே நோய் நீங்கிறது காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு சின்ன சூட்சுமம் தெரிஞ்சுங்க. கையில போன உடனே எனிமா கோவிலே கொடுத்துருவாங்க. காலையிலையும் மாலையிலையும் எனிமா எடுப்பாங்க. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் பிறங்க தான் பக்கத்தில் இருக்கேன், லண்டன்ல இல்லை, என் நம்பரை வாங்கிக்கோங்க. எந்த நோயை வேணா இருக்கட்டும், cancer நோயை வேணா இருக்கட்டும், இன்னும் நாலு மணி நேரம் தான் தாங்குன்னு சொல்ற கூட இருக்கட்டும், எனிமா எடுத்து பாருங்கள், இன்னும் பல மணி நேரம் தாங்கும். அப்ப காலை மாலை எனிமா எடுத்துக்கொண்டால் எல்லா நோயும் குறையும். ஏன்? கழிவுகள் வெளியில போனால் நோய்க்கு வேலை இல்லை, கழிவுகள் நோய் குறையும். அப்ப எந்த உணவு உங்களுக்கு மலஜலத்தை வெளியேற்றுகிறதோ அது எல்லா நோய்க்கும் மருந்து. அந்த வகையில வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, அது சாப்பிட்டா கழிவுகள் வெளியே போகும், அது எல்லா நோய்க்கும் மருந்து. அது உடலை உஷ்ணப்படுத்தும், காயகல்பம். இப்படி நிறைய இருக்கு. நீங்க நிறைய கெட்ட மக்கள் மறந்துடுவாங்க. வெத்தலை பாக்க போடு, வெயில் காலம் மழை காலம் வருது, ஐயா கேளுங்க, மழை காலம் வருது, வெத்தலை பாக்கு போட்டு என்ன வந்துறீங்களா, பல்லு கொஞ்சம் காவி ஆகிடும். ஏங்க நான் நான் வந்துங்க நம்புங்க, நாற்பதாவது வயசுல வைத்தியத்தை ஆரம்பிச்சேன், இன்னை வரைக்கும் ரெண்டாயிரம் தரம் வெத்தலை பாக்கு போட்டுருப்பேன் தெரியுங்களா?
என் வீட்டில் மருந்து இருக்கு, வர்றவங்களுக்கு கொடுப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு பிரச்சனை வந்தால் வெத்தலை பாக்கு தான் போடுவேன். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வெத்தலை பாக்கு போட்டு பாருங்க, நல்லா போயிடும். மூளை வியாதி நல்லா இன்னும் சொல்றீங்களா, எட்டு நாளைக்கு ஒருத்தர் வெத்தலை பாக்கு மின் சாறு குடிச்சிட்டே இருங்க. எட்டாம் இடத்துல உங்களுக்கு ஆண்மை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வெத்தலை பாக்கு ஆண்மை கேட்குறீங்களா, தரும். ஏன்? சூடேறுது. கழிவுகள் வெளியே போனால் நரம்பு பலமாயிடும். கழிவுகள் விரம்பு போய் வாயு வெளியே போனால் நரம்பு பலமாயிடும். அதனால் உஷ்ணத்தை தரக்கூடியது வெத்தலை பாக்கு. இப்போ வேர்க்கடலை இருக்குல்ல, வறுத்த வேர்க்கடலை உஷ்ணத்தை உண்டாக்கும். பப்பாளி உஷ்ணத்தை உண்டாக்கும். சுண்டைக்கடலை, சுண்டை வத்தை, சுண்டைக்காய், சுண்டைக்காய் தொடர்ந்து சாப்பிட்டா உடம்பு உஷ்ணமாகும். புரியுதுங்களா? சுண்டைக்காய் வத்த சுண்டைக்காய் சாப்பிட்டா மலைஜலம் கழியும். ஏன்? அது சூடு. இப்போ பப்பாளி, இப்போ என்ன சொன்னேன், பப்பாளி, வேர்க்கடலை, இன்னும் என்ன சொல்லலாம், சுண்டை வத்தை, அண்ணாச்சி பழம். நல்லா கேட்டுக்கு, நல்லா கேட்டார். அண்ணாச்சி பழம் கொடுமையான சூடு உள்ளது. இப்போ வந்து ஜீரணமாகறதுக்கு ஆங்கில டாக்டர்கள் அண்ணாச்சி பழம் போட்ட டானிக்கை கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டால் அது உடலை சூடேறும், அது நல்ல மலஜலம் கழியும், சீரணம் உண்டாக்கும். ஆனால் உயர் ரத்த அழுத்தக்காரங்களுக்கு ஒத்துக்குமா? உஷ்ணத்தை அதிகமாக்கும் ஆக்கும். இப்போ உடல்ல உஷ்ணம் யாருக்கு சேரக்கூடாதோ அவங்களுக்கு ஒத்து வராது. புரியுங்களா? நானே அதை சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இல்லை. அது சாதாரண வாத உடம்புக்காரங்களுக்கு வாத நோய்க்கு ஒத்துக்கும். அண்ணாச்சி பழம் கூடாது. அண்ணாச்சி பழம் தொடர்ந்து சாப்பிட்டா வயிற்று புண்ணு உண்டாகும். ரெண்டு கீத்துக்கு மேலே சாப்பிட்டா என்ன வந்து நான் சொல்கிறேன், ரெண்டு ஆப்பிள் சாப்பிட்டா என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. அதே அண்ணாச்சி பழம் சாப்பிட்டா என்ன பண்ணும்? விற்கிறவங்க ஏன் ரெண்டு கீத்து கொடுக்குறாங்க? அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா? அதனால் அண்ணாச்சி பழம் கொடுமையான உஷ்ணம். அதனால் அதெல்லாம் சாப்பிடாதீங்க. எளிமையாக வெத்தலை பாக்கு போடுங்க. அது பல்லு விளக்குங்க, பல்லு அழுக்காகும், பல்லு விளக்குங்க. இது மாதிரி உஷ்ணம் தரக்கூடிய நிறைய இருக்குது. மருந்து எடுத்தால் மருந்து நிறைய இருக்குது. காய்கல்பம்னு ஒரு பாட்டே இருக்குது. ரவை இருக்குல்லையா, ரவை ரவை தோசை ஏ சூடு தருங்க. நீங்கள் சாதாரணமாக ராத்திரியில் ரவை தோசை தின்னா உடம்பு சூடேறும், அது உடம்பு நல்லா வச்சுக்கும். நீங்கள் இரவில் பழம் சாப்பிட்டா கபத்தை உண்டாக்கும். புரிஞ்சுங்களா? பழம் ராத்திரியில் சாப்பிடக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ராத்திரியில் உஷ்ணம் தர உணவை தான் சாப்பிடணும். ராத்திரியில் பழம் சாப்பிடக்கூடாது, மத்தியானம் தான் பழம் சாப்பிடணும். காலையில் வாயு, அப்போ இது குடிச்சு உண்டாக்கும். மாலையில் கபம். பழம் சாப்பிடணும், மத்தியானம் தான் சாப்பிடணும். குளிர்ச்சி தரும் உணவை மதியம் சாப்பிடணும். புரியுங்களா? மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது, மாம்பழம் சூடு. மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது, தெரியுங்களா? மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது. பப்பா பலாப்பழத்தை ராத்திரியில் சாப்பிடக்கூடாது. பலாப்பழத்தை ராத்திரியில் சாப்பிடக்கூடாது, ஏன்? ஜீரணமாகாது. மாம்பழத்தை மத்தியானம் சாப்பிடக்கூடாது. புரியுதா?
கருவுற்ற பெண்கள் தொடர்ந்து மாம்பழம் சாப்பிட்டால் அந்த சிசுவுக்கு கண் நோய் வரும் என்று அகத்தியர் தன்னுடைய கண் நோய் மருத்துவத்தை எழுதுகிறார். கட்டாயம் கண் சம்பந்த நோய் வந்தே தீரும். கருவுற்ற பெண்கள் தொடர்ந்து மாம்பழம் சாப்பிட்டார்களே ஆனால் அவர்கள் பெறுகின்ற குழந்தைகளுக்கு கண் நோய் வரும். வெட்டச்சூடு உள்ள பொண்ணுக்கு குழந்தை பிறந்தா அது தோல் நோய் வரும். அந்த குழந்தை தடிக்காது, மெலிசா தான் இருக்கும், பித்த உடம்பா இருப்பான். பெண்களுடைய கருப்பையில வெட்ட சூடு இருக்கும்போது கரு தரிச்சு குழந்தை பிறந்தா அவன் கோடீஸ்வரட்டு பிள்ளை இருந்தால் பித்தத்திலேதான் இருப்பான். எதை சாப்பிட்டாலும் உடம்பு தேராது. ஏன்? உடம்புல சூடு கணச்சூடு இருக்கு. அந்த கணச்சூடு குறைய வேண்டுமானால் சித்த சித்தாமணக்கு எண்ணெய் இருக்குல்ல, சித்தாமணக்கு எண்ணெய், சித்தாமணக்கு எண்ணெய் அதான் மருந்து. ஒரு அரிசி ஒரு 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 ரூபாய் எடை வாரத்துக்கு ரெண்டு நாள் காலையில் வெறி வச்சு நக்குனா வெட்டச்சூடு போயிடும். பெண்களுக்கும் சரிதான். வெட்டச்சூடு உள்ள பெண்களுக்கு சித்தாமணக்கு நக்குனா சரியா போயிடும் வெட்டச்சூடு. இந்த இருக்கு இல்லையா அந்த வெட்டச்சூடு. வில்வ இலை இருக்கு இல்லையா, வில்வ இலைய அரைச்சி ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு பாலில் கலந்து வாரம் ரெண்டு நாள் சாப்பிட்டா வெட்டச்சூடு உள்ள பெண்களுக்கு எல்லாம் வெட்டச்சூடு நல்லா போயிடும். வேறு மருந்தே வேண்டியில்லை, தினம் சாப்பிடக்கூடாது. ஆண்களுக்கு அதே மாதிரி தான், புரியுதுங்களா? வில்வம் எல்லா நோய்க்கும் மருந்து, துளசி எல்லா நோய்க்கும் மருந்து, துளசி எல்லா நோய்க்கும் மருந்து. இந்த மழை காலம் வந்துட்டா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை துளசி கஷாயம் குடிக்கணும், சளி ஜுரம் வராது. வெயில் நாளில் வில்வம் சாப்பிடணும், வெயில் நம்மளை ஒன்றும் பண்ணாது. இப்படி எல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்துங்க பாருங்க ஐயா, முன்னோர்கள் வந்து சைவ சமயம் நமக்கு வச்சாங்க. என்ன ஞானத்தை வச்சாங்க தெரியுங்களா? நம்மளை பற்றி தொண்ணூத்தாறு தத்துவத்தை படிக்கிறது தான் சைவ சமயம். நமக்கு நமக்கு வெளியில் உள்ள அண்டத்தில் உள்ள தொண்ணூத்தாறு தத்துவத்தை படிக்கிறது தான் சைவ சமயம். அதை படித்து தெரிந்து கொண்டால் இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரபஞ்சத்தை விளங்கி கொண்டால் இந்த பிண்டத்தை விளங்கலாம். இந்த பிண்டம் வந்து தொண்ணூத்தாறு தத்துவம் உடையது. அதை படிக்கிறது தான் வைத்தியம். வைத்தியம் வேற இல்லை, சைவ சமயம் வேற இல்லை. அப்போ நம்ம முன்னோர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு மனநலனும் உடல்நலனும் வாழ்வதற்கு சைவம் வச்சாங்க. சைவ நெறியாளர்கள் ஏன் நல்லா இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க பிற உயிரை கொல்ல மாட்டாங்க. சைவம்னா என்னங்க? பிற உயிரை கொல்ல மாட்டாங்க. பிற உயிரை கொள்ளாதவர்கள் அருளுடையவர்களாக இருப்பாங்க. அருள் உள்ளவங்களுக்கு எந்த நோயும் பெருசாக தாக்காது, அவர்கள் எந்த துன்பமும் வராது. அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, வழி வழங்கும் மல்லல் மா ஞானம் கரி. யார் சொல்றார்? வள்ளுவர் சொல்றார். துன்பம் என்பது அருள் உடையவர்களுக்கு இல்லை. ஏன்? எங்க போய் பாரு, மேலோகத்துல பாருன்னு சொல்ல, இந்த உலகத்திலே பாருங்கிறார். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை, வழி வழங்கும் மல்லல் மா ஞானம் கரி. இந்த உலகத்திலே பார்த்துக்கங்கிறார். எதிரியா இருந்தாலும் அவன் துன்பப்படக்கூடாது. அவனு நல்லா இருக்கணும் எவன் என்றானோ அவனுக்கு எந்த துன்பமும் வராது. விஷ உயிரி அவனை கடிக்காது, தீண்டாது.
புரியுதுங்களா? அப்ப அருள் உள்ளவர்களை நம்ம வாழவும் ஒழுக்கமாக வாழவும் நமக்கு முன்னோர்கள் சைவ சமயங்கிற நம்ம உடலில சொன்னாங்க. அதுதான் நம்முடைய மருத்துவம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது பிறருக்காக நாம் வாழ்வோம், பிறருக்காக நாம் வாழ்வோம். பிறருக்காக வாழும்போது நம்ம மனநகிழ்ச்சியோடு இருப்போம். நாம் மனநகிழ்ச்சி பெற நாம் மனநலம் பெற வேண்டுமானால், இதை ஒரு ஞானி சொன்னாருங்க, சச்சிதானந்த சாமி. அவர் அமெரிக்காவில் வந்து வள்ளலாருக்கு கோயில் கட்டி வச்சவர். நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அவர் பதஞ்சலி முனிவர் யோக சாஸ்திரம் ரெண்டு நூல் வெளியிட்டிருக்கார். சச்சிதானந்த சாமி தமிழ்ல இருக்கு. அவர் ஒரு வரி சொல்றார், இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா, பிறருக்காக தொண்டு செய்பவர் யாரோ அவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ முடியும்ன்றார். நீங்க எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சுயநலவாதி மகிழ்ச்சியாக வாழ முடியாது. பிறருக்காக வாழ்வர் யாரோ அவர்களே மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த தொண்டு, இந்த விதை, நம்ம விவசாயிகள்லாம் கஷ்டப்படுறாங்க, இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம பாரம்பரியம் வரணும், நம்ம கலாச்சாரம் வாழணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறாங்க. அப்படி செய்கிறவங்க நல்லபடியாக வந்து என் இடத்துல செய்யணும்னு சொல்லி இந்த ரவி ஐயா சொல்றாரு. அவர் நீடோடி நல்லபடியாக இருப்பார். அப்போ யார் ஒருத்தர் தொண்டு செய்கிறாங்களோ உதவி செய்கிறாங்களோ அவங்க மற்றவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க மருந்தே சாப்பிட வேண்டாம். வள்ளுவர் என்ன சொல்றாரு, நீ வர்றவனுக்கு சோறு போட்டுட்டு இருந்தீங்கன்னா உன் விலை உன் நிலத்துல விளையினா கூட நீ வாழ்வுங்கிறாலும் பொய்யா? அதில் பெரிய அறிவு, ஆராய்ச்சி பண்ணி செய்ய வேண்டிய விஷயம். அதனால் நோய் இருந்தால் கேளுங்க, அதுக்கு நான் மருந்து சொல்கிறேன். மருந்தே வராமல் உணவாலேயே சரிப்படுத்தக்கூடிய வகையை நான் சொல்கிறேன். உங்களுக்கு உள்ள பிரச்சனை சொல்லுங்கள். அடுத்த சுற்றி எனக்கு இடம் கிடைத்தால் நான் அதை செய்ய தயாராகிறேன் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா.